சிம்மம் ராசி ஜோதிட பிரியர்களே, சனி பெயர்ச்சி பலன் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி, அதாவது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி வருகிறார். அஷ்டமத்து சனி அப்படிங்கிறத நீங்கள் எல்லா யூடியூப் சேனல்லையும் நிறைய அஸ்ட்ராலஜி பெரியவர்கள் சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டிருப்பீங்க. உங்களை கொஞ்சம் அதிகமாகவே பயமுறுத்தியிருப்பாங்க. கொஞ்சம் பயப்பட வேண்டிய காலம்தான், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம்தான். அதை தெளிவாக எச்சரிக்கையாகவும் பய அந்த பய பயந்தும் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் வெற்றி அடையலாம். அஷ்டமத்து சனியில் நமக்கு என்னென்ன பலன்கள் நடக்குங்கிறத முதல்ல சொல்லிவிட்டு அதிலிருந்து நம்ம எப்படி விடுபடுவது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது அஷ்டமத்து சனி அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படிம்பாங்க. அப்போது நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா, அகப்பட்டவன் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் அகப்பட்டுட்டு அதில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது தான். சிவபெருமானே அந்த அஷ்டமத்து சனி வரும்போது சனீஸ்வரனை கண்டு ஒரு குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சார். அப்போ நமக்கு பிடிக்காதுன்னு அவர் வெளியே வந்தவொடனே சனி பகவான் சொன்னார், நான் பிடிச்சதுனால தான் நீங்கள் ஒளிஞ்சிங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அப்போ சில எதிர்பாராத பிரச்சனைகளில் சிக்கிறது, அவமானங்கள் ஏற்படுவது, அதே மாதிரி இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் தேவையில்லாதவங்களுக்கு மெசேஜ் போட்டு பிரச்சனைகளை உண்டு பண்ணுவது, அல்லது பெண்களோட பிரச்சனைகள், பெண்கள் ஆண்களால் பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், திருமண பிரச்சனைகள், இப்படி ஒவ்வொரு பிரச்சனை. இப்போ ஒரு இடம் வாங்கியிருக்கோன்னா அந்த இடத்துல பிரச்சனை, ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரனால பிரச்சனை, இப்படி பல விஷயங்கள் இந்த இடம் இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு காலம். இதை தான் எல்லாரும் சொல்லி உங்களை நிறைய பயமுறுத்தியிருப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டத்தில் சுப நிகழ்ச்சிகளை கொஞ்சம் செய்கிறத ஒத்தி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, அதே மாதிரி திருமணம் செய்யக்கூடிய காலகட்டத்தை சிம்ம ராசிக்காரர்கள் இந்த ரெண்டரை வருஷம் ஒத்தி போட்டுக்கோங்க. ஒத்தி போட்டுட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் என்ன செய்ய வேண்டிய பிரச்சனையில இருந்து தப்பிக்கலாம். அதே போல் உங்களுக்கு உறவுனால் பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரங்களால் பிரச்சனை, கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. அதாவது சொல்லுவாங்க, விட்டு கொடுத்து போகிறதுனால நம்ம கெட்டு போகிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அதனால் விட்டு கொடுத்து போங்க. சார் என் வீட்டு பக்கம் தான் சார் குப்பையை தள்ளுறாங்க சார், என்ன சார் பொறுத்து பொறுத்து பார்க்குறேன் சார் அப்படி அப்படின்னு சொல்லுவோம். பொறுத்து பொறுத்து பாருங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போங்க, அங்கே இருக்கிற பிள்ளையார்ட்டையும் அங்கே நவகிரகத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான்கிட்டையும் அந்த அப்ளிகேஷனை போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வரும், பயப்பட வேண்டாம். அதே போல் கொஞ்சம் நல்லாத்தையும் எல்லாருமே நம்ம கொஞ்சம் பொறுமையை சோதிப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க்லோடு கொடுத்து உங்களை எவ்வளோ தூரம் இது பண்ணி உங்களை இந்த வேலையை விட்டு தூக்குற அளவுக்கு அவங்க பண்ணுவாங்க. இல்லை நம்மளை போட்டு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடக்கும். நிறைய விஷயத்தில் மேலதிகாரி சரி, கீழே இருக்கிறவங்களையும் சரி, கண்டிப்பாக அனுசரித்து போயிருங்க. ரகசிய ரகசியங்களை யார்ட்டையும் வெளியே சொல்லாதீங்க, மாட்டிக்கிடுவீங்க. அதே மாதிரி ஒரு கணவன் மனைவி நீங்கள் கல்யாணம் முடிச்சிட்டீங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை வருது, உடனே போய் உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்கிறது, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்கிறது, உறவினர்கிட்ட சொல்வது, நண்பர்கிட்ட சொல்லி தீர்வு காண்பது, இதெல்லாம் நடக்காத காரியம். அவர்கள் உங்களுடைய உங்களுடைய நல்ல எரியிற விளக்கில் நல்ல எண்ணெயை ஊற்றி இந்த என்ன செய்வாங்க, அதை நம்ம நெருப்பை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நான் அதை விட என்ன செய்யலாம், நீங்கள் ஒன் டு ஒன் பேசுங்க, இல்லை கொஞ்சம் காலகட்டம் கழித்து நம்ம பேசி முடிவெடுப்போம் அப்படின்னு கொஞ்சம் என்ன செஞ்சுக்கோங்க, சில விஷயங்களை விட்டு போங்க. வீட்டில் இருக்கிற சண்டைகளை குறைத்து கொண்டீர்கள் என்றால் அஷ்டமச்சனி ஒன்றும் செய்யாது. இல்லை சார் எனக்கு ஒரு பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரனை எத்த வீட்டுக்காரன் நண்பரால் ஒரு பிரச்சனை, அவன் மேலே போய் ஒரு வழக்கு பதிவு செஞ்சான் சார் எனக்கு நிம்மதி அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் அப்படி பதிவு செய்யும் போது கடைசியில் அதற்குள்ளே நம்மளே போய் என்ன செய்யும், வழியை போய் சிக்கன மாதிரி சிக்கிக்கிடுவோம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். நல்ல தினமும் காலையில் விநாயகருடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். விநாயகருடைய ஆலயத்துக்கு போங்க. முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் ஒரு மூன்று சுற்று வலம் வருவாங்க, இல்லை பதினோரு சுற்று சுற்றிட்டு வாங்க. வேலை வெட்டி இருந்ததுன்னா காலைல ஒரு சுற்றாவது போய் விநாயகரை சுற்றிட்டு அவரை போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை சனிக்கிழமை சனிக்கிழமை போய் ஆஞ்சநேயரை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஆஞ்சநேயருடைய காயத்ரியை படிக்கலாம். அதே மாதிரி சனிக்கிழமை சிவபெருமானை நம்ம வழிபடலாம். அதே போல் சனீஸ்வர பகவானுக்கு அன்றைக்கு எழுதி ஏற்றி சனீஸ்வரனுடைய காயத்ரி மந்திரத்தை பாராயணம் பாராயணம் செய்யலாம். நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யாமக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமி சனீஸ்வரம் அப்படிங்கிற காயத்ரி மந்திரங்களை பாராயணம் பண்ணலாம். சித்தர்கள் அடங்கிய ஸ்தலம், சித்தர்களுடைய ஸ்தலங்களுக்கு நம்ம போயிட்டு வரலாம். பதஞ்சலி சித்தர் அடங்கிய ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வாங்க. விஸ்வாமித்திரர் அடங்கிய விஜயாபதிக்கு போயிட்டு வாங்க. கொங்கணர் அடங்கிய திருப்பதி மலை மேலே ஏறி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. போகர் அடங்கிய பழனி மலைக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்படி பல இடங்களுக்கு சித்தர்கள் அடங்கிய இடங்களுக்கும் ஏ மலையேறி தரிசனம் பண்ணும்போதும் மலை போன்ற பிரச்சனைகள் என்ன செய்யும், நமக்கு விலகும். சித்தர்களுடைய வழிபாடு, நம்மளுடைய சில செயல்கள், ப பலருடைய நம்ம நம்மளை கொடுக்கக்கூடிய அன்பு, சித்தம் போக சிவம் போக நம்மளை அண்டாமல் போயிடும் அப்படின்னு நம்பிக்கையோடு நம்ம செயல்படலாம். அதனால் சித்தர்களுடைய வழிபாடு கண்டிப்பாக அஷ்டமத்து சனியை காப்பாற்றும். அதனால் இந்த சிம்மராசிக்காரர்கள் பயப்படுங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் அதற்காக என்ன செய்ய என்ன செய்ய பொறுமையை இழக்க வேண்டாம். பொறுமை கடலிலும் பெரியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் அத்தனை பேரும், அத்தனை சிம்மராசி அன்பர்களும் இந்த அஷ்டமத்து சனியில் அகப்படாமல் இருப்பதற்கும் கஷ்டங்கள் இல்லாமல் இருப்பதற்கும் உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. தெய்வீகம் Marimuthu தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது. இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் என்னுடைய என்ன செய்ய வாட்ஸ்அப் நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of பர்த்னே பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.